Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு தேதி பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிராஞ்சல் டாப்ஸ் நைட்டி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் இந்த நைட்டி கலெக்ஷனை எடுத்துகிட்டு வந்திருந்தப்ப நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் அனுப்பிச்சு பிராஞ்சல் நைட்டி கலெக்ஷனை டீட்டெயிலாக வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால லேட்டஸ்ட் வால்யூமில் அறநூற்றி ஒன்று டு அறநூற்றி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷனில் புது வால்யூமில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த நைட்டி கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஒன்று டு அறநூற்றி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கலெக்ஷன் வந்திருந்தாலும் ஒரு சில சுமாரான கலர்ஸை ஒரு நாலஞ்சு கலர்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு மற்றது எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இதில் ஒன்று எக்ஸ்எல்ல வந்திருக்காது, டபுள் எக்ஸ்எல்ல ஒரு சில பீஸ் வந்திருக்காது. ஆனால் மேக்ஸிமம் நைட்டி கலெக்ஷன் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். அறநூற்றி ஒன்று டு அறநூற்றி முப்பத்தி ரெண்டு லேட்டஸ்ட் வால்யூமில் இருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஏழ்நூற்றி இருபது ரூபாய்க்கு மூணு நைட்டி கொடுத்து plus shipping free entire Tamil Nadu ஆஃபரோட கொடுக்க போகிறோம். இந்த நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா hundred percent pure cotton churidar மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட டாப்ஸ் நைட்டி கலெக்ஷன். இந்த நைட்டியோட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டபுள் தையல் ஓவர்லாக்கோட இருக்கக்கூடியது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைடு பாக்கெட்டோட இருக்கும். இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் டீட்டெயிலாக ஓப்பன் பண்ணி இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். அதில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு, என்னென்ன டிசைன் வந்திருக்கு, எந்த மாதிரியான நைட்டி கலெக்ஷன் வந்திருக்கு, இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் நம்ம கலெக்ஷன் எப்படி காட்ட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஃபோட்டோவில் காட்டாமல் டக்கு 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 டக்குன்னு எடுத்து காமிச்சிட்டோம். அதனால் நிறைய பேருக்கு இந்த நைட்டி கலெக்ஷனை டீட்டெயிலாக பார்க்க முடியல. அதனால் இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நைட்டியோட இமேஜஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வால்யூம் நம்பரை சொல்லியே காட்ட போகிறோம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்குறது அறநூற்றி ஒன்றாம் நம்பர் நைட்டி. இந்த நைட்டியோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டான, அதாவது வாடாமல்லி கலர்னு சொல்லலாம், இல்லை வெங்காயத்தோல் கலர்னு சொல்லலாம். இந்த வால்யூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்பு பேட்டர்னில் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதாக பார்க்க போகிற நைட்டியோட நம்பர் அறநூற்றி ரெண்டு. எனக்கு பர்சனலாக பிடிச்ச பிளாக் அண்டு சாண்டல் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடியது. அதுலேயும் பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் ஃபேவரட் கலருங்க. அடுத்தா நம்ம பார்க்க போகிறது அறநூற்றி அஞ்சு, அறநூற்றி மூணு, அறநூற்றி நாலு கிடையாது, அறநூற்றி அஞ்சாம் நம்பர். இந்த அறநூற்றி அஞ்சாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் கோட் அட்டாச்சு டைப்பில் வந்திருக்கக்கூடிய ராமர் க்ரீன் கலரில் ஃப்ளவர் டிசைனில் வந்திருக்கக்கூடியது. இந்த நைட்டி கலெக்ஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எக்ஸ்எல்ல இருக்குது. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி எட்டு. என்ன நம்பர் சொல்கிறேன் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அறநூற்றி எட்டாம் நம்பர். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டான ராமர் க்ரீன் வித் சாண்டல் கலர் காம்பினேஷனில் ஓவர் கோட் அட்டாச்சு மாதிரி வந்திருக்கக்கூடிய டிசைன். இதோட பிடிஎஃப் வேணுமா கேட்டிங்கன்னா அனுப்புவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய இந்த மாடலோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி எட்டு. ஃபோட்டோவில் என்ன பார்க்குறீங்களோ சேம் டிட்டோ அதாங்க உங்களுக்கு கைக்கு வரும்போது வரும். அந்த ரெண்டு பக்கமும் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் கோட் மாதிரி இருக்கும். இதில் அப்லோட் பண்ணிருக்க நைட்டி கலெக்ஷனை வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஒம்பது. இந்த மாடல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஒன்பது.
அழகான ஃப்ளவர் டிசைனில் கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் நெக்குக்கும் கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடியது. இந்த மாடல் நம்பர் அறநூற்றி ஒம்பது. அடுத்தா பார்க்க போகிறது அறநூற்றி பத்து. அதுவும் பாந்தினியில் ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா பாந்தினி சேலையில் வரக்கூடிய டிசைன் மாதிரி வந்திருக்கும். மாடல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி பத்து. அடுத்தா நம்ம பார்க்க போகிறது அறநூற்றி பதினொன்று. கலம்கரி ஸ்டைலில் டார்க் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடியது. ஃப்ளவர்ஸ் எல்லாமே ரோஸ் கலரு பிங்க் கலர்னு மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். இதோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி பதினொன்று. இந்த கலெக்ஷன்லாம் ஃபோட்டோவில் என்ன பார்க்குறீங்களோ சேம் டிட்டோ அதே கலெக்ஷன் தாங்க வரும். அடுத்தா நம்ம பார்க்க போகிறது என்னோட பர்சனல் ஃபேவரெட்டு ஃபோயில் பிரிண்டில் வந்திருக்கக்கூடிய அறநூற்றி பன்னெண்டாம் நம்பர். இது டாப்ஸில் வரக்கூடிய ஃபோயில் பிரிண்ட் மாதிரியே வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு டாப்ஸ் நைட்டிலையும் பத்து பத்து கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ரெண்டு நாளைக்குள்ளே எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தா பார்க்க போகிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி பதிமூணாம் number, Black with red colour combination. ரொம்பவும் சூப்பராக இருக்கக்கூடிய இந்த டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் லெட்டர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸு சூப்பராக இருக்குது. அறநூற்றி பதிமூணாம் நம்பரில் dark Black with red colour காம்பினேஷனில் கொடுத்துருக்கக்கூடியது. மேக்ஸிமம் ஜிப் டைப் தான் வந்திருக்கு. இப்போ பார்க்க போகிற நைட்டியோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி பதினாலு. சாண்டல் வித் ரெட் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. செலெக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஒவ்வொரு கலெக்ஷனையும் ஓப்பனில் காமிச்சிருக்கோம். இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிலிட்டி இருக்குது. அடுத்தா பார்க்க போகிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி பதினஞ்சு. மைல்டான ப்ரௌன் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட்டுக்கு ஒர்க்கு கொடுத்து கைக்கு அழகான அந்த டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அறநூற்றி பதினஞ்சாம் நம்பர். ஆனால் இதில் டபுள் எக்ஸ்எல் இல்லைன்னு நினைக்கிறேன். என்னென்ன அவைலபிலிட்டி இல்லைன்றதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணும்போது சொல்லுவாங்க. ஒரு சில பேட்டர்ன் எக்ஸ்எல் இருக்காது, டபுள் எக்ஸ்எல்ல வராது. அடுத்தா பார்க்க போகிற நம்பர் வந்து அறநூற்றி பதினெட்டு. ஒரு டொமேட்டோ பிங்க் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடியது. குட்டி குட்டி அழகான பூ டிசைனில் வந்திருக்கக்கூடிய இந்த நைட்டியோட நம்பர் அறநூற்றி பதினெட்டு. ஒரு நைட்டியாக வாங்கினா இரநூத்தி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கு. அதே நேரத்தில் மூணு நைட்டி வாங்குறீங்க அப்படின்னா எழுநூற்றி இருபது ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரில் கொடுக்குறோம். அடுத்தா பார்க்க போகிற நம்பர் அறநூற்றி இருபது. Sandal with red colour combination. அதாவது நெக்குக்கு மட்டும் சாண்டல். எகைன் வந்து பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைனில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் கொடுத்துருக்க நெக்கு காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாடல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி இருபது. கலர் காம்பினேஷன் எல்லாமே டாப் நாச்சாக இருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷனில் இந்த கலெக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வேணுன்றதை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் நேரில் வந்து பார்த்து வாங்கினா புக் பண்ணி வச்சுட்டே வந்துருங்க. ஏன்னா இந்த நைட்டி கலெக்ஷன் எல்லாமே ப்ரீ புக்கிங் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். அடுத்தா நம்ம பார்க்க போகிறது அறநூற்றி இருபத்தி ஒன்றாம் நம்பரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மைல்டான rose with sandal colour combination கலந்துருக்கக்கூடியது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு கலர்னு சொல்லுவோம்ல, அந்த கலர் கலம்கரி ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மாடல் நம்பர் அறநூற்றி இருபத்தி ஒன்று. அடுத்தா நம்ம பிளாக் வித் ஒயிட் பார்த்தோம்ல, இப்போ சாண்டல் பார்த்தோம்ல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாண்டல் வித் பிளாக் உல்டா புல்டான்னு சொல்லுவோம்ல, அதே டிசைனில் வந்திருக்கக்கூடியது. இந்த டிசைனை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு சுத்தும் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய டிசைனு. மாடல் நம்பர் அறநூற்றி இருபத்தி ரெண்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கலரு. வேணுன்றவங்க பார்த்து எடுத்துக்கோங்க. அப்லோட் பண்ணியிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. அடுத்தா நம்ம பார்க்க போகிறது மாடல் நம்பர் அறநூற்றி இருபத்தி அஞ்சு. மைல்டான கலருங்க, ஐஸ்கிரீம் கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடியது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் எக்ஸ்எல் சைஸ் மட்டும் தான் அவைலபிலிட்டி இருக்குது. இதில் டபுள் எக்ஸ்எல் இல்லை.
ஒரு சில பீஸ் தாங்க எக்ஸ்எல் வந்திருக்கு, டபுள் எக்ஸ்எல் இருக்கா, டபுள் எக்ஸ்எல் இருக்குது, எக்ஸ்எல் இருக்காது. வேணுன்றதை பார்த்துங்க. அடுத்த கடைசியாக நம்ம பார்க்க போகிறது மாடல் நம்பர் அறநூற்றி இருபத்தி ஆறு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய இந்த நைட்டி கலெக்ஷனோட இதோட வீடியோ முடியுது. அறநூற்றி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருந்தாலும் நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலு நைட்டி தான் எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஏன்னா ஒரு சில கலர்ஸ் வந்து நமக்கு பிடிக்காதனால ஒதுக்கி தேவைப்படுறதை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த நைட்டி கலெக்ஷன் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலர்லையும் பத்து பத்து பீஸ் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. கம்மியான ஸ்டாக்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குன்றதுனால டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கணும் அப்படின்னாலும் எது டேரெக்டாக வரும்போது என்ன கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்கோ அதை பார்த்து எடுத்துங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் பண்ணி வச்சுட்டு வரும்போது உங்களுக்கு கேட்குற கலெக்ஷன் கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க பிராஞ்சல் டாப்ஸ் நைட்டி கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ மேக் பண்ணுன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டே இருங்க. எந்த கமெண்ட்டுக்கு அதிகமான லைக்ஸ் வருதோ அதை அடுத்தடுத்த வீடியோ எடுத்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். அதனால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் சவுத் மாசி ஜம்ஜம் டெக்ஸ்டைல்ஸ்.